விதி உண்மையா அல்லது பொய்யா? நம் விதியை மாற்ற முடியுமா? இந்த கதை உங்கள் தலைவிதியை பற்றிய கேள்விகளுக்கு ஒரு தீர்வை அளிக்கிறது. முன்னொரு காலத்தில் ஒரு முனிவர் இருந்தார். அவருடைய புகழ் தூர தேசங்களுக்கும் பரவியிருந்தது. மக்கள் தங்கள் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள தூர இடங்களிலிருந்து அவரிடம் வருவார்கள். அந்த மகான் யாருடைய எதிர்காலத்தைச் சொன்னாலும் அது உண்மையாகவே நடந்தது. அவர் வெகு தொலைவில் உள்ளவர்களின் எதிர்காலத்தையும் பார்த்து அவர்களின் எதிர்காலத்தில் என்ன இருக்கிறது என்று கூறுவார். அவருக்கு கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் என மூன்று காலங்களைப் பற்றியும் அறிவு இருந்தது. அதே நகரில் ஒரு பண்டிதரும் அவருடைய மனைவியும் வசித்து வந்தனர். அவருடைய மனைவிக்கு தர்மத்திலும் பக்தியிலும் மிகுந்த நம்பிக்கை இருந்தது. அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. கிராம மக்கள், இங்கே ஒரு மகான் இருக்கிறார், அவர் யாருடைய எதிர்காலத்தையும் சொல்ல முடியும் என்று கேள்விப்பட்டனர். ஒருமுறை அந்த மகானை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அந்த பண்டிதரும் அவருடைய மனைவியும் அந்த மகானை சந்திக்க புறப்பட்டனர். அவர்கள் இருவரும் அந்த மகானின் ஆசிரமத்திற்கு வந்து ஆழத் தொடங்கினர். மகான் அவர்களை அமைதிப்படுத்தி, குழந்தைகளே, அழாதீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கள், நான் நிச்சயமாக ஒரு தீர்வை கண்டுபிடிப்பேன் என்று கேட்டார். அப்போது பண்டிதர், குருதேவா, எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. இந்த துக்கம் எங்களை தினமும் வாட்டுகிறது. உங்களைப் பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டோம், அதனால்தான் உங்களிடம் வந்தோம். எங்கள் எதிர்காலத்தை பார்த்து எங்களுக்கு ஒரு மகன் பிறக்குமா இல்லையா என்று சொல்லுங்கள் என்றார். அப்போது மகான், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்றார். உடனே மகான் பண்டிதரின் மனைவிக்கு ஆசிரமத்தில் உள்ள கோவிலில் இருந்து இரண்டு ஆப்பிள் பழங்களை கொண்டு வந்து கொடுத்து, நீங்கள் இருவரும் இதை சாப்பிடுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக குழந்தைகள் பிறக்கும் என்றார். பிறகு அவர்கள் இருவரும் மகானை வணங்கி அங்கிருந்து தங்கள் வீட்டிற்குச் சென்றனர். சில மாதங்களிலேயே அப்படியே நடந்தது. ஒரு வருடத்திற்குப் பிறகு அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். பண்டிதரும் அவருடைய மனைவியும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். பண்டிதர் தன் மனைவியிடம், மகானை நம் வீட்டிற்கு அழைத்து வந்து அவருக்கு சேவை செய்வோமா என்றார். பிறகு பண்டிதர் அந்த மகானை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து அவருக்கு சேவை செய்தார். தன் மகனுக்கு அர்ஜுனன் என்று பெயரிட்டார். அப்போது பண்டிதர், குருதேவா, என் மகனின் எதிர்காலத்தை பார்த்து அவன் வாழ்க்கையில் என்ன செய்வான் என்று சொல்லுங்கள் என்றார். அப்போது மகான், இவன் பெரியவனானதும் எட்டு வயதானதும் என்னிடம் அழைத்து வா, உன் மகனின் எதிர்காலத்தை நான் சொல்கிறேன் என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட்டார். காலம் நகர்ந்தது. பண்டிதரின் மகன் எட்டு வயதானான். ஒரு நாள் பண்டிதர் தன் மகனை அழைத்துக் கொண்டு அந்த குருவின் ஆசிரமத்திற்குச் சென்றபோது அங்கே ஒரு மக்கள் கூட்டத்தை பார்த்தார். பண்டிதரின் மகன் தந்தையிடம், அப்பா, இங்கே எல்லோரும் ஏன் கூடியிருக்கிறார்கள் என்று கேட்டான்.
அப்போது பண்டிதர் தன் மகனிடம், இவன் முக்கால ஞானி, எதிர்காலத்தை அறியக்கூடியவன். குருதேவா, என் எதிர்காலத்தை பாருங்கள் என்று கேட்டான். அந்த குழந்தையின் பேச்சைக் கேட்ட குரு முதலில் மறுத்தார். ஆனால் பிறகு குழந்தையின் வற்புறுத்தலுக்கு இணங்கி, குழந்தாய், நான் உன் எதிர்காலத்தை பார்க்கிறேன், என் முன் வந்து உட்கார் என்றார். பிறகு மகான் தன் கிரந்தத்தை திறந்து பண்டிதரின் மகனின் நெற்றியை பார்த்தார். கணக்கிட்ட போது பண்டிதரின் மகனின் திருமணம் ஒரு கீழ்குலத்தைச் சேர்ந்த பெண்ணுடன் நடக்கும் என்று தெரிந்து அவர் கவலைப்பட்டார். இவன் ஜாதியில் மிகவும் உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த பிராமணன். ஆனால் இவனுடைய மகனின் திருமணம் ஒரு கீழ்குலத்தைச் சேர்ந்த பெண்ணுடன் நடக்கப் போகிறது. இப்படி நடந்தால் இவன் எங்கும் சரியாக பொருந்த மாட்டான். யாருடைய முன்னிலையிலும் தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. மகான் இதையெல்லாம் பண்டிதரிடம் கூறினார். இதை கேட்ட பண்டிதர், குருதேவா, இது நடக்கக்கூடாது. நான் எதிர்காலத்தை மாற்றுவேன் என்றார். மகான் கிரந்தத்தை ஆழமாக ஆராய்ந்தபோது கங்கை நதிக் கரையில் சில கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மீனவர் குடும்பம் வசிப்பதாகவும் அந்த குடும்பத்தில் ஏற்கனவே ஐந்து பெண் குழந்தைகள் பிறந்திருப்பதாகவும் தெரிந்தது. அந்த மீனவரின் ஐந்தாவது மகளின் வயது வெறும் மூன்று வயது. அவளுடைய பெயர் சகுந்தலா என்றும் பண்டிதரின் மகனின் திருமணம் அந்த பெண்ணுடன் நடக்கும் என்று அவனுடைய எதிர்காலத்தில் எழுதப்பட்டிருப்பதாகவும் மகான் கூறினார். இதை கேட்ட பண்டிதர், நான் என் மகனின் எதிர்காலத்தை மாற்றுவேன். நான் இதற்கு சக்தி படைத்தவனும் கூட. ஒருமுறை நான் அவனது எதிர்காலத்தை அறிந்தால் அதை மாற்றும் சக்தி என்னிடம் இருக்கிறது என்று நினைத்தார். பண்டிதர், குருதேவா, இன்று விதி பெரியதா அல்லது நான் பெரியவனா என்று பார்ப்போம் என்றார். பிறகு பிரம்மன் எழுதிய விதியை மாற்ற பண்டிதர் புறப்பட்டார். செல்லும் வழியில் அந்த மீனவரின் வீட்டிற்குச் சென்றார். உஜ்ஜயினியின் பிரபலமான பண்டிதர் தன் வீட்டு வாசலில் நிற்பதைக் கண்ட மீனவர் மிகுந்த மரியாதையுடன் அவரை வரவேற்றார். நீங்கள் என் போன்ற ஒரு ஏழையின் வீட்டிற்கு வருவது என் அதிர்ஷ்டம் என்றார். பண்டிதர், மீனவரே, நான் உங்களிடம் ஒரு காரியத்திற்காக வந்தேன். உங்கள் வீட்டில் மூன்று வயது பெண் குழந்தை இருக்கிறதா என்று கேட்டார். மீனவர், ஆம், எங்கள் வீட்டில் மூன்று வயது பெண் குழந்தை இருக்கிறது என்றார். பண்டிதர், அவள் பெயர் சகுந்தலாதானே என்று கேட்டார். மீனவர், ஆம் பண்டிதரே, அவள் பெயர் சகுந்தலா என்றார். பண்டிதர், மீனவரே, என் குரு எதிர்காலத்தை அறியும் சக்தி கொண்டவர். அவர் எனக்கு சில மந்திரங்களை கொடுத்தார். நான் இங்கிருந்து செல்லும்போது உங்கள் மீது ஒரு பெரிய ஆபத்து வரவிருப்பதாக தெரிந்தது. உங்கள் சிறிய மகள் உங்கள் வீட்டில் இருக்கும் வரை உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை பிறக்காது. உங்கள் வீட்டின் முற்றத்தில் குழந்தை விளையாடுவதை பார்க்க வேண்டுமென்றால் உங்கள் சிறிய மகளை வீட்டிலிருந்து தூரம் அனுப்ப வேண்டும் என்று பண்டிதர் கூறினார்.
இதை கேட்ட மீனவர், பண்டிதரே, அவள் இன்னும் சிறிய குழந்தை, மூன்று வயது கூட நிரம்பவில்லை. நான் அவளை எப்படி விட்டுவிட முடியும் என்று கேட்டார். பண்டிதர், நான் உங்கள் பிரச்சனையைச் சொல்ல முடிந்தால் நான் உங்களுக்கு உதவவும் முடியும். எனக்கு பெண் குழந்தை இல்லை. உங்கள் மகளை எனக்கு கொடுங்கள். நான் அவளை நன்றாக பார்த்துக் கொள்வேன். பெரியவளான பிறகு ஒரு நல்ல வரனை பார்த்து திருமணம் செய்வேன் என்று கூறினார். மகன் ஆசைப்பட்ட மீனவர் தன் சிறிய மகளை பண்டிதரிடம் கொடுத்தார். பண்டிதர் மனதிற்குள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அந்த சிறிய பெண்ணை அழைத்துச் சென்றார். செல்லும் வழியில், இந்த பெண்ணை கொன்றால் எனக்கு குழந்தை கொலை பாவம் வந்து சேரும் என்று தோன்றியது. அதனால் அந்த பெண்ணை அகற்றுவதற்காக ஒரு கொல்லனிடம் சென்று ஒரு மரப்பெட்டியைச் செய்து அந்த பெட்டியில் அந்த குழந்தையை வைத்து ஆற்றில் விட்டார். அந்த பெட்டி சிறிது தூரம் சென்று மூழ்கி குழந்தை இறந்துவிடும் என்று நினைத்தார். இப்படிச் செய்தால் தனக்கு எந்த பாவமும் ஏற்படாது என்று நினைத்து தன் வீட்டிற்குச் சென்றார். ஆனால் யார் தங்கள் விதியை மாற்ற முடியும்? அந்த பெண் எதிர்காலத்தில் வாழ வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பெட்டி ஆற்றில் மூழ்கவில்லை. நதி அந்த பெட்டியை ஒரு கிராமத்தைச் சேர்ந்த கரையில் கொண்டு சேர்த்தது. அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பண்டிதர் காலை குளிக்கச் சென்றபோது அந்த பெட்டியை பார்த்தார். பெட்டியை திறந்தபோது அதற்குள் ஓர் அழகான பெண் குழந்தை தன் விரலை உறிஞ்சிக் கொண்டிருந்தது. அந்த பண்டிதருக்கு குழந்தைகள் இல்லை. தினமும் கங்காதேவியை வணங்குவார். அந்த பெண்ணை பார்த்து பண்டிதருக்கு, கங்காதேவி என் பிரார்த்தனையைக் கேட்டு இந்த பெண்ணை எனக்கு கொடுத்திருக்கிறாள் என்று தோன்றியது. அப்போது அந்த பெண்ணை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். வீட்டிற்கு வந்து தன் மனைவியிடம் குழந்தையை காட்டியபோது அவள், இந்த பெண் யார் என்று கேட்டாள். பண்டிதர், கங்காதேவி என் பிரார்த்தனையைக் கேட்டு இந்த பெண்ணை நமக்கு கொடுத்திருக்கிறாள் என்று கூறினார். இவளை நம் மகளாக வளர்ப்போம் என்று கூறினார். அந்த பண்டிதரும் அவருடைய மனைவியும் குழந்தையை மிகவும் அன்புடன் வளர்த்தனர். அந்த பெண் நாளுக்கு நாள் வளர்ந்து சுந்தரியாக ஆனாள். இந்திரனின் அப்சரசைப் போல அவள் வளர்ந்தாள். மகள் கொஞ்சம் பெரியவளானதும் பண்டிதரின் மனைவி தன் கணவரிடம், நம் மகளின் திருமண வயது வந்துவிட்டது, அவளுக்கு ஒரு வரனை தேடுங்கள் என்று கூறினாள். தன் ஒரே மகளுக்கு வரனை தேட பண்டிதர் புறப்பட்டார். சுற்றியுள்ள பகுதிகளில் சரியான வரன் கிடைக்காமல் அவர் உஜ்ஜயினிக்கு வந்தார். அங்கே மக்களை கேட்டபோது ஒரு பண்டிதரின் பெயர் வந்தது. அந்த பண்டிதரின் குடும்பம் மிகவும் நல்லதாகவும் அவருக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் கூறினர். அந்த பண்டிதரிடம் சென்று பேசினால் உங்கள் மகளுக்கு நல்ல கணவர் கிடைப்பார் என்று மக்கள் கூறினர். அதை கேட்ட அந்த பண்டிதரின் வீட்டிற்கு செல்ல முடிவு செய்தார். அந்த பண்டிதரின் வீட்டிற்கு சென்று பேசிய போது தன் மகளின் அழகைச் சொல்லி தன் மகளை அந்த பண்டிதரின் மகனுக்கு திருமணம் செய்ய வந்ததாக கூறினார். அந்த பண்டிதருக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. தன் மகனின் விதி மாறிவிட்டது என்று நினைத்தார். அந்த திருமணத்திற்கு நாள் நிச்சயிக்கப்பட்டது. முதல் பண்டிதர் தன் வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடம் எல்லாவற்றையும் கூறினார். சில நாட்களுக்குப் பிறகு திருமண நாள் வந்தது. அந்த பண்டிதர் தன் மகனின் திருமணத்திற்கு பாராத் எடுத்துக்கொண்டு முதல் பண்டிதரின் கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்த போது தான் தன் மகனின் விதியை மாற்றிவிட்டதாக நினைத்துக் கொண்டிருந்தார்.
இன்று நான் என் மகனின் விதியை மாற்றுவேன் என்று பண்டிதர் நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் யார் தங்கள் விதியை மாற்ற முடியும்? ஒருமுறை எழுதப்பட்ட விதி முடிவதில்லை. எவ்வளவு முயற்சி செய்தாலும் விதியை மாற்றுவது சாத்தியமில்லை. அந்த மீனவரின் மகள் இப்போது அந்த பண்டிதரின் மகளாக அந்த பண்டிதரின் மகனை திருமணம் செய்ய தயாராக இருக்கிறாள். அந்த பெண்ணுக்கு நல்ல கணவர் கிடைத்ததால் எல்லோரும் மகிழ்ச்சியடைந்தனர். பண்டிதர்தான் தன் மகனின் விதியை மாற்றிவிட்டதாக நினைத்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த பண்டிதரின் மகனுக்கு உஜ்ஜயினிக்கு செல்ல வேண்டியிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அந்த பண்டிதர் தன் மருமகளை அழைத்துக் கொண்டு குருவின் ஆசிரமத்திற்குச் சென்றார். குருவை வணங்கி தான் விதியை மாற்றிவிட்டதாக கூறினார். குரு சிரித்தார். பண்டிதர் ஆச்சரியத்துடன் குருவை பார்த்தார். குரு, நீ ஆற்றில் விட்ட பெண் இவள்தான் என்று கூறினார். பண்டிதருக்கு வியர்த்தது. தான் ஆற்றில் விட்ட பெண் இப்போது தன் வீட்டில் மருமகளாக இருப்பதை அறிந்து அவருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. அவர் சகுந்தலாவிடம், அம்மா, நீ உன் தந்தைக்கு ஒரே மகள் என்றார். அப்போது அந்த பெண், என் உண்மையான பெற்றோர்கள் மிகவும் கெட்டவர்கள். அவர்கள் என்னை மூன்று வயதில் கங்கை நதியில் விட்டுவிட்டார்கள். இவர்கள் எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளித்தார்கள். எனக்கு புதிய வாழ்க்கை கிடைத்த நாளிலிருந்து இவர்களே என் பெற்றோர்கள் என்று கூறினாள். பண்டிதர் அவள் அதே மீனவரின் மகள் என்று நிரூபிக்கப்பட்டதும் பண்டிதர் சகுந்தலாவை அகற்றுவதற்கு ஒரு உபாயத்தை கண்டுபிடித்தார். தன் மருமகளை நோக்கி, உனக்கு முதல் குழந்தை பிறக்க வேண்டுமென்றால் நீ என்னுடன் கடலுக்கு வர வேண்டும் என்றார். மாமனாரும் மருமகளும் இருவரும் கடலை அடைந்த போது பண்டிதர் தன் கையிலிருந்து மோதிரத்தை எடுத்து மோதிரத்தை காட்டி கடலில் எறிந்துவிட்டு அவளிடம், அம்மா, நீ இந்த மோதிரத்தை பெறும் நாள் நீ உன் வீட்டிற்கு வரலாம் என்று கூறினார். இந்த மோதிரம் கிடைக்கவில்லை. நீ உன் தந்தையின் வீட்டிற்குச் சென்றாலும் அல்லது என் வீட்டிற்கு வந்தாலும் நீங்கள் பிராமண சக்கரஸ்தர்கள் ஆவீர்கள். எனவே நீங்கள் இந்த மோதிரத்தை பெறும் வரை நீங்கள் எங்கும் செல்லக்கூடாது என்றார். நீ என் பேச்சைக் கேட்டால் உனக்கு ஒரு ஆண் குழந்தை நிச்சயமாகப் பிறக்கும், அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் என்று இப்படிச் சொல்லி பண்டிதர் அவளை கடற்கரையில் விட்டுவிட்டு தன் வீட்டிற்கு திரும்பினார். சகுந்தலா நிறைய முயற்சி செய்தாள். மோதிரம் கிடைக்கவில்லை. மோதிரம் கிடைக்காத போது தந்தையின் வீட்டிற்குச் செல்ல முடியாமல், கணவரின் வீட்டிற்குச் செல்ல முடியாமல் வேறு வழியில் சென்றாள். பிறகு அவள் முன்னே சென்றபோது எதிரே தங்கள் கிராமத்தை நோக்கிச் செல்லும் ஒரு ராஜபுத் குடும்பத்தை பார்த்தாள். ராஜபுத் குடும்பம் அந்த பெண்ணை பார்த்தபோது, அம்மா, இந்த காட்டில் தனியாக எப்படி திரிகிறாய் என்றனர். இங்கே பல விலங்குகள் வசிக்கின்றன என்றபோது அந்த பெண், நான் என்ன சொல்ல வேண்டும்? நான் ஆபத்தில் சிக்கிவிட்டேன். இந்த உலகில் எனக்கு யாரும் இல்லை என்றாள். அப்போது ராஜபுத் குடும்பத்தினர், அம்மா, உனக்கு இஷ்டமானால் எங்களுடன் வா என்றனர். இதை கேட்ட சகுந்தலா தன்னை காப்பாற்றிக் கொண்டாள். இந்த வழியில் ராஜபுத் குடும்பத்தின் தலைவரான ராஜபுத் அந்த குடும்பத்தில் சமையல் செய்ய சகுந்தலாவை நியமித்தார்.
அவர்கள் அந்த பண்டிதருக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்கள். சிறிது நேரம் கழித்து பண்டிதரின் மகன் வீட்டிற்கு வந்து சகுந்தலாவை பற்றி தன் தந்தையிடம் கேட்டான். அப்போது பண்டிதர் தன் மனைவி சகுந்தலா கங்கை குளிக்கும்போது மூழ்கிவிட்டாள் என்று பொய் கூறினார். இதை கேட்ட பண்டிதரின் மகன் மிகவும் துக்கமடைந்தார். மறுபுறம் அதே கிராமத்தில் வசிக்கும் ராஜபுத் குடும்பம் இருந்தது. அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பண்டிதர் தன் மகளின் திருமண பிரஸ்தாபத்துடன் அதே பண்டிதரின் வீட்டிற்கு வந்தார். அந்த பண்டிதர் தன் மகளின் திருமணத்திற்கு பண்டிதரிடம் பிரஸ்தாபித்த போது பண்டிதர் அந்த பண்டிதரிடம், நாங்கள் உங்கள் மகளை எங்கள் மகனுக்கு திருமணம் செய்வோம். ஆனால் திருமணத்திற்கு முன் நாங்கள் உங்கள் மகளை பார்ப்போம். அதற்குப் பிறகுதான் அவர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று கூறினார். ஏனென்றால் அதே மீனவரின் மகள் தன் மகனின் தலைவிதியில் எழுதப்பட்ட மகள் மீண்டும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற பயம் பண்டிதருக்கு இருந்தது. அந்த பண்டிதர் அந்த பண்டிதரின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு தன் கிராமத்திற்கு திரும்பினார். இப்போது பண்டிதர் தன் மகனுக்கு பெண்ணை தேட பண்டிதரின் கிராமத்தை நோக்கிச் செல்கிறார். மறுபுறம் பண்டிதர் கடலில் வீசிய மோதிரம் மீனுக்கு கிடைத்தது. ஒருநாள் மீனவர் தன் வலையை கடலில் வீசிய போது மோதிரத்தை இழந்த அதே மீன் அவருக்கு கிடைத்தது. மீனவர் பிடித்த மீன்களை விற்க ராஜபுத் குடும்பம் வசிக்கும் இடத்திற்குச் சென்றார். குடும்பத் தலைவர் மீன் சாப்பிட விரும்புகிறார். எனவே அந்த ராஜபுத் அந்த மீனவரிடமிருந்து அந்த மீனை வாங்கி அந்த மீனை எடுத்துக்கொண்டு சகுந்தலாவிடம், அம்மா, நீ எனக்கு மீன் சமைப்பாயா என்று கேட்டார். அதற்கு சகுந்தலா, தந்தையே, நான் மீன் சாப்பிட மாட்டேன். ஆனால் நான் நிச்சயமாக உங்களுக்கு சமைப்பேன் என்று கூறினாள். இப்படி மீனை எடுத்துக்கொண்டு சமையலறையில் வெட்டத் தொடங்கினாள். சகுந்தலா அந்த மீனை வெட்டும்போது அதே மோதிரம் அதன் வயிற்றிலிருந்து வெளியே வந்து தரையில் விழுந்தது. சகுந்தலா அதை அடையாளம் கண்டாள். மோதிரம் கிடைத்ததால் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். மறுபுறம் பண்டிதர் தன் மகனுடன் பண்டிதரின் கிராமத்தை அடைந்தார். தன் மகனிடம், மகனே, நமக்கு மிகவும் நெருங்கிய ராஜபுத் நண்பர்கள் இந்த கிராமத்தில் வசிக்கிறார்கள். முதலில் நாம் அவர்களிடம் செல்வோம். அதற்குப் பிறகு நாம் உனக்கு பெண் தேட பண்டிதரின் வீட்டிற்குச் செல்வோம் என்று கூறினார். பண்டிதரின் மகன் தன் தந்தை இப்படி பேசுவதைக் கேட்டு, அப்பா, உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதையே செய்யுங்கள் என்றார். பிறகு இருவரும் அந்த ராஜபுத் வீட்டிற்கு வந்தனர். ராஜபுத் தன் நண்பர் பண்டிதர் வருவதைக் கண்டு தானும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவனை முன்பைப் போலவே மரியாதையுடன் உபசரித்தான். அவனை மரியாதையுடன் சத்காரித்து தன் பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு சகுந்தலாவை அழைத்து, அம்மா, நம் நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். சகுந்தலா தண்ணீர் கொண்டு வந்தபோது பண்டிதரை பார்த்தாள். பண்டிதர் சகுந்தலாவை பார்த்தார். அவள் கையில் தன் மோதிரத்தை பார்த்தார். அப்போது அவர்கள், கடவுள் நம் எல்லோரையும் விட பெரியவர், நாம் அனைவரும் வெறும் வாழ்க்கை கதாபாத்திரங்கள் என்று உணர்ந்தார்கள். அவர் சகுந்தலாவை பார்த்தார். அப்பா, என் மனைவி உயிரோடு இருக்கிறாள். அது உங்களுக்கு தெரிந்திருந்தும் நீங்கள் என்னை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்கிறீர்களா? வேறு ஒரு பெண்ணுடன் வாழ விரும்பினீர்களா?
என்றபோது பண்டிதர் தன் மனதிற்குள்ளேயே, மகனே, நான் வழி தவறிவிட்டேன் என்று கூறினார். படைப்பாளர் எழுதிய விதியை மாற்றும் முயற்சியில் நான் அத்தகைய இழிவான காரியத்தைச் செய்தேன். அதை பற்றி நீ கேட்கக்கூடாது. பிறகு அவர் முழு கதையையும் எல்லோருக்கும் விளக்கினார். நான் நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் என்ன நடந்ததோ அது உங்கள் தலைவிதியில் எழுதப்பட்டது. கடவுளின் விதியை யாராலும் மாற்ற முடியாது. என்ன எழுதப்பட்டதோ அது நிச்சயமாக நடக்கும். இப்படிச் சொல்லி மகன் மருமகளை மன்னிக்கும்படி வேண்டி மரியாதையுடன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். விதி என்பது உண்மை. அதை மாற்ற நாம் எவ்வளவு முயன்றாலும் அது நடக்க வேண்டியது நடக்கும். கதையில் வரும் பண்டிதர் தனது மகனின் தலைவிதியை மாற்ற எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறார். அவர் மீனவ பெண்ணை கொன்றுவிட்டு அது தன் மகனின் வாழ்க்கையிலிருந்து நீங்கிவிடும் என்று நினைக்கிறார். ஆனால் விதி வலியது. அந்த பெண் மற்றொரு குடும்பத்தால் கண்டெடுக்கப்பட்டு அதே பண்டிதரின் மருமகளாக வந்து சேர்கிறாள். இது விதி எவ்வளவு வலிமையானது என்பதை காட்டுகிறது. சில விஷயங்கள் நம் கையில் இல்லை, அவை விதியால் தீர்மானிக்கப்படுகின்றன. ஆனால் நம்முடைய கடின உழைப்பு, நல்ல செயல்கள் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் மூலம் நம் வாழ்க்கையின் பாதையை நாம் ஓரளவு செதுக்க முடியும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சில சமயங்களில் நாம் எடுக்கும் முடிவுகளும் செய்யும் செயல்களும் விதியை மேலும் வலுப்படுத்தலாம் அல்லது அதற்கு ஒரு புதிய திசையை கொடுக்கலாம். இருப்பினும் கதையின் கருத்தின்படி அடிப்படை விதி அப்படியே இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.